நமஸ்தே, வணக்கம். இன்றைய பதிவில் நாம் முன்ஷி பிரேம்சந்த் அவர்களின் பூஸ் கி ராத் என்ற கதையை படிக்கப் போகின்றோம். தை மாதம் பனி அதிகமாக இருக்கும். இந்த கதையில் ஹல்கு என்ற ஒரு விவசாயி பனியில் சென்று தன் நிலத்தை எப்படி காக்கின்றான், காப்பதற்கு முயற்சி செய்கின்றான். ஒரு கம்பளி வாங்கக்கூட கையில் காசு இல்லாமல், கம்பளி இல்லாமல், போர்வை இல்லாமல் அந்த நிலத்தில் போய் அவன் எப்படி கஷ்டப்படுகின்றான், அவனுடன் இருக்கும் நாய் அவனிடம் எப்படி இரக்கம் காட்டுகின்றது, கடைசியில் அவனால் தனது வயலை காப்பாற்ற முடிந்ததா, பயிரை காப்பாற்ற முடிந்ததா என்பதையெல்லாம் பார்க்க போகின்றோம். ஹல்கூ நே ஆக்கர் ஸ்திரீ சே கஹா, सहना आया है, लाओ जो रुपये रखे हैं उसे दे दूं, किसी तरह गला तो छूटे. ஹல்கு தன் மனைவியிடம் வந்து கூறினான், செஹனா வந்திருக்காம்மா, எடுத்துட்டு வா, என்ன பணம் இருக்கோ அதை எடுத்துட்டு வா, எப்படியாவது அவன் தொல்லையிலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். கலாத்தோ சூட்டே என்றால் நாம் நமது தலையை காப்பாற்றிக் கொள்ளலாம், அவன் தொல்லையிலிருந்து நாம் மீளலாம் என்பது பொருள். முன்னி ஜாடு லகா ரஹி தி, முன்னி வீட்டை பெருக்கிக் கொண்டிருந்தாள். ஜாடு லகா ரஹி தி என்றால் பெருக்கிக் கொண்டிருந்தாள். பீச்சே ஃபிர்கர் போலி, பின்னால் திரும்பி கூறினாள், தீன் ஹி தோ ருப்பியே ஹை, தே தோகே தோ கம்மல் கஹாं சே ஆயேகா. 3 ரூபாய் தான் இருக்கின்றது, அதையும் கொடுத்து விட்டால் கம்பளி எங்கிருந்து வரும்? மாக் பூஸ் கி ராத் ஹார் மே கைசே கட்டேகி. மார்கழி மாதம் தை மாதம் இரவு வயலில் எப்படி நீ கழிப்பாய்? கம்பளி இல்லாமல் எப்படி போகும்? உஸ்ஸே கேதோ ஃபசல் பர் தே தேங்கே, அவனிடம் போய் சொல், அறுவடையாகட்டும் கொடுத்து விடுகின்றோம் என்று சொல். அபி நஹி, இப்பொழுது முடியாது என்று அவள் கூறினாள். ஹல்கு எக்ஷன் அனிஷ்சித் தஷாமே கடா ரஹா. ஹல்கு ஒரு க்ஷணம் என்ன செய்வது என்று தெரியாமல் நின்று கொண்டிருந்தான். அனிஷ்சித் தஷா என்றால் என்ன செய்வது என்று தெரியாமல் இருத்தல். பூஸ் சிற்பராகையா, தை மாதம் வந்துவிட்டது. கம்மல் கே பினாம் ஹார் மே ராத் கோ वो கிசி தர நஹி ஜா சக்தா. கம்பளி இல்லாமல் வயலுக்கு இரவில் அவனால் ஒரு காலம் போக முடியாது. ஹார் என்றால் வயல். மகர் செஹனா மானேகா நஹி, ஆனால் இந்த செஹனா ஒத்துக்கொள்ள மாட்டானே. குடுக்கியா ஜமாவேகா, கண்ணா பின்னா என்று திட்டுவான். காலியா தேகா, சொல்ல வேண்டாத சொற்களை எல்லாம் சொல்லுவான். பலா பலாசை ஜாடோமே மறைங்கே, நல்லது, இந்த பனியில் செத்து போனாலும் போலாம், பரவாயில்லை. பலா தோ சிறுசே டல் ஜாயகி, இந்த இவனிடமிருந்து நாம் தப்பித்துக் கொள்ளலாம், நம் தலை தப்பட்டும் என்று அவன் நினைத்தான். ये सोचता हुआ वो अपना भारी भरकम डील लिए हुए ஸ்திரீ கே சமீப் ஆ கயா और खुशामद करके बोला. இப்படியாக அவன் யோசித்த வண்ணம் தனது பெரும் உடம்பை தூக்கி கொண்டு, பாரி பர்க்கம் டீல் என்றால் பெரிய திடகாத்திரமான பெரிய உடம்பு, அந்த உடம்பை தூக்கி கொண்டு மனைவியின் பக்கம் வந்தான். ஸ்ரீ கே சமீப் ஆகயா, மனைவியின் பக்கம் வந்தான். குஷாமத் கர்கே போலா, அவளை தாஜா பண்ணி கொண்டே சொன்னான். குஷாமத் கர்னா என்றால் நல்லவள் இல்லையா, கொடுத்து விடேனம்மா என்றெல்லாம் தாஜா பண்ணி கூறுவது. லா தே தே கலா தோ சூட்டே, எடுத்துட்டு வாம்மா, கொடுத்துடலாம், நம்ம நிம்மதியா இருக்கலாம். கம்மல் கேலியே கோய் தூசரா உபாய சோச்சுங்கா, கம்பளிக்கு வேற ஏதாவது நம்ம வழி பண்ணலாம், வேற ஏதாவது உபாயம் யோசிக்கலாம், சரியா அப்படின்னு அவன் ஒய்ஃப் கிட்ட, மனைவி கிட்ட சொன்னான். முன்னி உஸ்கே பாஸ் சே தூர் ஹட் கை और आंखें தரையர்த்தி ஹுயி போலி. முன்னி அவனிடமிருந்து தள்ளி விலகி சென்றாள். கண்ணை ஒரு உருட்டு உருட்டி கூறினாள். ஆங்கே தரையர்த்தி ஹுயி போலி என்றால் கண்ணை ஒரு உருட்டு உருட்டுதல், என்ன நினைத்து கொண்டிருக்கின்றீர்கள் என்பது போல. கர்ச்சுக்கே தூசரா உபாய், ஆமாமா வேற உபாயம் செஞ்சிட்டீங்க. ஜரா சுனு தோ, கொஞ்சம் சொல்லுங்களேன் கேட்கலாம். கவுன்சா உபாய கரோகே, என்ன உபாயம் செய்வீங்க? கொய் கைரா தே தேகா கம்மல், யாராவது பரிசாக இலவசமாக உங்களுக்கு கம்பளி கொடுப்பார்களா? கைரா தே தேகா என்றால் உங்களுக்கு சீராக கொடுப்பார்களா, இலவசமாக கொடுப்பார்களா என்பது பொருள். ந ஜானே கித்னி பாக்கி ஹை ஜோ கிசி தர சுக்னே ஹி நஹி ஆத்தி. எவ்வளவு கடன்களப்பா, எவ்வளவு பாக்கி, கொடுத்து மாள மாட்டேன் என்கிறது. கிசி தர சுக்னே ஹி நஹி ஆத்தி, கொடுத்து முடிய மாட்டேன் என்கிறது, கடனை தீர மாட்டேன் என்கிறது. मैं कहती हूँ तुम क्यों नहीं खेती छोड़ देते. சரி, நீங்கள் இந்த விவசாயத்தை விட்டு தொலைங்களேன். நான் கூறுகிறேன், இந்த விவசாயமே வேண்டாம், வயலை விட்டு விடுங்கள். மர் மர்கர் காம் கரோ, உபஜ் ஹோ தோ பாக்கி தே தோ, சலோ சுட்டி ஹுயி. விழுந்து விழுந்து வேலை செய்கின்றோம், செத்து செத்து வேலை செய்கின்றோம். பயிர் அறுவடை செய்து வந்தால், காசு வந்தால் அந்த கடனை கொடுக்கத்தான் சரியாக இருக்கின்றது. அதனால் வேண்டாம், விட்டு விடுங்கள், நிம்மதியாக இருக்கலாம் என்று அவள் கூறினாள். பாக்கி சுகானே கே லியே ஹி தோ ஹமாரா ஜனம் ஹுவா ஹே. நமது பிறப்பே இப்படி பாக்கியை கொடுப்பதற்காகத்தான் ஏற்பட்டுள்ளதோ. பேட்டு கே லியே மசூரி கரோ, வயத்துக்கு ஏதாவது கூலி வேலை செய்யலாம். மஜூரி என்றால் கூலி வேலை, எங்கேயாவது போய் கூலி வேலை செய்து கொள்ளலாம். ஐசி கேத்தி சே பாஜ் ஆயி, இப்படிப்பட்ட விவசாயம் எதற்கு?
பாஜாயே என்றால் கழுகு தூக்கி கொண்டு போகட்டும், இந்த விவசாயமே வேண்டாம் என்று அவள் கூறினாள். மை ருப்பே ந தூங்கி ந தூங்கி, சரி நான் பணம் கொடுக்க மாட்டேன், முடியவே முடியாது என்று அவள் கூறிவிட்டாள். ஹல்கு உதாஸ் ஹோக்கர் போலா, அவன் வருத்தப்பட்டு கொண்டு சொன்னான். தூ கியா காலி காவும், சரி அவன் திட்டை வாங்கிக் கொள்கின்றேன், என்ன செய்வது, வாங்கிக் கொள்ளட்டுமா என்று கேட்டான். முன்னினே தடப்கர் கஹா, அவள் துடித்து போய்விட்டாள். அவள் மிரட்டுகின்றாளே ஒழிய மற்றவர்கள் தன் கணவனை மிரட்டுவது அவளுக்கு பிடிக்காதே. காலி கியோந்தேகா, ஏன் திட்ட வேண்டும், அவன் ஏன் திட்ட வேண்டும்? கியா உஸ்கா ராஜ் ஹே, அவனுடைய ராஜ்யமா நடக்கின்றது என்று அவள் கேட்டாள். மகர் ये कहने के साथ ही उसकी तनी हुई बाहें ढीली पड़ गई. இப்படி சொன்னாலே ஒழிய அவளது புருவங்கள் முதலில் மிரட்டலுடன் இருந்த அந்த புருவங்கள் இப்பொழுது மென்மையாயிற்று. இப்பொழுது கருணை வந்தது. அவர் கூறுவது சரிதானே, அவர் என்ன செய்வார், திட்டினால் என்ன பண்ணுவார், அவருக்கும் அவமானம் தானே என்று அவள் யோசித்திருக்கின்றாள். हल्कू के उस वाक्य में जो कठोर सत्य था वो मानो एक भीषण जंतु की भांति उसे घूर रहा था. ஹல்கு கூறினான் அல்லவா அவன் திட்டுவான் என்று, அந்த அதில் இருக்கும் உண்மை, கடினமான உண்மை, கசப்பான உண்மை அவளது மனதை ஏதோ ஒரு விலங்கு வந்து வாட்டுவதைப் போல வாட்டியது. उसने जाकर आले पर से रुपये निकाले और लाकर हल्कू के हाथ पर रख दिया. அவள் போனாள், பிறையில் பணம் வைத்திருந்தாள், அதை கொண்டு வந்து ஹல்குவின் கையில் கொடுத்து விட்டாள். ஆலா என்றால் பிறை, பிறையில் பைசா வைப்பார்கள் அல்லவா, இந்த வைத்த பணத்தை கொண்டு வந்து கொடுத்தாள். ஃபிர் போலி, பிறகு கூறினாள், தும் சோடு தோ அப்கி சே கேத்தி, வேண்டாம், விட்டு விடுங்கள், வயலே வேண்டாம், விவசாயம் வேண்டாம். மஜூரி சே சுக் சே ஏக் ரோட்டி தோ கானே கோ மிலேகி, கூலி வேலை செய்தால் ஒரு வேளை ரொட்டியாவது சாப்பிடலாம். கிசி சே தாவுஸ் தோ ந ரஹேகி, யாரிடமும் அடிமைத்தனம் செய்ய வேண்டாம், யாரும் இடித்து காட்ட மாட்டார்கள், வேண்டாம். அச்சி கேத்தி ஹே, நல்ல விவசாயம் இது. மஜூரி கற்கே லாவோ वो भी उसी में झोंक दो, उस पर धौंस. இப்பொழுதும் கூலி வேலை செய்து கொண்டு வந்த பணத்தையும் இந்த விவசாயத்திலேயே போட்டுவிட்டு, அப்படியும் கடனை வாங்கிவிட்டு, அப்படியும் எல்லோருடைய திட்டையும் வாங்கிவிட்டு கொண்டு இருக்கின்றோம், இது என்ன பிழைப்பு என்று அவள் கூறினாள். हल्कू ने रुपये लिए और इस तरह बाहर चला मानो अपना हृदय निकाल कर देने जा रहा है. ஹல்கு அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு ஏதோ ஏதோ தன் இதயத்தையே கொண்டு செல்வதைப் போல வெளியில் புறப்பட்டான். उसने मजूरी से एक एक पैसा काट कपट कर 3 रुपये कम्मल के लिए जमा किए थे. அவன் எங்கேயோ கூலி வேலை செய்து ஒவ்வொரு பைசாவாக தன் செலவையெல்லாம் குறைத்து குறைத்து கொண்டு சேமித்து வைத்து அந்த கம்பளி வாங்க வேண்டும் என்று வைத்திருந்தான். वो ஆஜ் நிக்கலே ஜா ரஹா ஹை, இன்று அது கையை விட்டு போகின்றது. ஏக் ஏக் பகு கே சாத் உஸ்கா மஸ்தக் அப்படி தீனத்தா கே பார் சே தபா ஜா ரஹா தா. ஒரு ஒரு அடி எடுத்து வைக்கும் போதும் அவனுடைய மனம், அவனுடைய மூளை அவனது இயலாமையை நினைத்து மிகவும் வருத்தப்பட்டு கொண்டு சென்றது. தீனத்தா என்றால் இயலாமை, தீனத்தா கே பார் என்றால் இயலாமை என்கின்ற அந்த ஒரு பாரம், இயலாமை என்கின்ற பாரம், அந்த பாரத்தை சுமந்து கொண்டு அவன் சென்றான். பகுதி 2.